Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
தீபாவோட வீட்டுக்காரு தம் பொண்டாட்டிய முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிப்பாராம். கேட்பேன் கேள்வி, யாரு அடையணும் அடைவாங்க தோல்வி. யாருமே இளையராஜாவே வாங்க முடியாத சம்பளத்தை அத்தனை காலத்துல அவ்வளவு சம்பளம் வாங்கினவன் வந்த பணத்தை வந்து காரில் வந்து சாக்கு பயிர் வச்சுக்கிட்டு இருந்தா எடுத்து எடுத்து கிள்ளி காமிச்சிட்டேன் அப்படின்னா. ஆனால் ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுக்க மாட்டேன். தர்மம் தர்ம சங்கட நிலைமைக்கு ஆளாக்கப்படுகிறது சார். நான் நான் சொல்றேன் சார், அன்னைக்கு பர்கூர்லாம் நின்ன காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் வேற சார். என்ன சார் ஒரு ஓட்டுக்கு இத்தனை வேணா இறக்குறீங்க, ரூபாய் இறக்குறீங்க, என்னங்க சார்? ஜன நடக்கிறது ஜனநாயகமா பணம் மனசை தொட்டு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஜனநாயகமா பணநாயகமா? என்ன பேக்கிங்கு? யாராருக்கு என்ன பேக்கிங்கு இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் அத்தனை ஒரு சொல்றீங்க அதிமுக இன்னொரு மாஃபியான்னு சொன்னாக்கா மற்றவங்க என்ன மாஃபியா இல்லையா? யார்கிட்ட மாஃபியா எத்தனை இல்லை? எந்த கட்சி பணம் கொடுக்காம ஓட்டு கேட்குதுன்னு மட்டும் சொல்லுங்க. ரேட்டு வேணா வித்தியாசம், ரேட்டு வேணா வித்தியாசம். நான் சொல்றேன் சார், கடவுள் பொதுவா நான் பூங்கா நகர் தொகுதியில் கூட இருந்திருக்கேன் சார். நான் காசு கொடுத்து ஓட்டு வாங்கினதே இல்லை, வாங்க மாட்டேன். என்னுடைய பிறந்த நாளைக்கு வந்து ஒரு தாயின் சபத வெற்றி விழா கொண்டாடுறேன்னா அத்தனை என்னோட பிறந்த நாளைக்கு அத்தனை பேருக்கு அரிசி, அத்தனை பேருக்கு சோறு, அத்தனை பேருக்கு நூறு பேருக்கு தங்கத்தில் தாலி, ஒரிஜினல் பவுனு. கோடம்பாக்கத்தில் நான் கொடி கட்டி பறந்தப்ப சினிமாவில் கிழங்கு உயில் உச்ச தங்கை கோர்கித மைதல் இன்னைக்கு ஒரு தயன் சமுதாயம் தங்கிகளை சம்சார சங்கீதம் கிளிஞ்சர்கள் மியூசிக் பண்ண சூப்பர் ஹிட்டு, ஒரு கூலிக்காரங்க இது பண்ண சூப்பர் ஹிட்டு, எல்லாமே பூக்களை பதிகால் மியூசிக் பண்ணாக்க சூப்பர் ஹிட்டு. யாருமே இளையராஜாவே வாங்க முடியாத சம்பளத்தை அத்தனை காலத்தில் அவ்வளோ சம்பளம் வாங்கினவன், அவ்வளோலாம் வாங்கினவன், அவ்வளோலாம் இது பண்ணுவேன். பையனை வச்சு ஒரு எங்கள் வீட்டு வேலைன்னு பெற்றெடுத்து பிள்ளை எடுத்தாக்கா ஒரு சபாஷ் பாபுன்னு ஒரு ஹீரோட என்எஸ்சியில் வந்து விஜய் ரஜினிகாந்த் தான் சம்பளம் வரனா சிம்புடைய சம்பளம் என்எஸ்சி சம்பளம் சார். ஐமே ரிச்சி சார், ஆவி நான் சூப்பர் ஸ்டார், பார்த்தா நான் குட்டி பையன், ஆனால் நான் சுட்டி பையன் எடுத்திருக்கேன் பையன். அப்படியெல்லாம் கொடி கட்டி பிறந்தனா, அப்படியெல்லாம் செலவு பண்ணுறேன்னா வெற்றி பெற்றதுக்கு கார்பெண்டர்ஸுக்கும் பெயிண்டர்ஸுக்கும் லைட்மேனுக்கும் போனஸ் மாதிரி அள்ளி கொடுக்குறேன். வந்த பணத்தை வந்து காரில் வந்து சாக்கு பயிரை வச்சுக்கிட்டு இருந்தேன், எடுத்து எடுத்து கிள்ளி காமிச்சிட்டேன் அப்படின்னா. ஆனால் ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுக்க மாட்டேன். சேவைக்காக ஓட்டு போடு, தேவைக்காக ஓட்டு போடாத. எனக்கு இன்னைக்கு கூட பவர் வேணாம் சார். நான் சொன்னேன்னா போய் டிராஃபிக் ராமசாமி நின்ன மாதிரி அவங்க போய் தேர்தல்னா ஆக்கிறாங்க, ஐயோ பாவம் இத்தனை கட்சி நிற்கிது. என்னைக்கு மக்கள் இந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறதை தாண்டி நல்ல என்னத்துக்கு ஓட்டு போடுறாங்களா சொல்ல சொல்லுங்க. அதை மீறி நிற்கணுமோ ஒரு பண பேக்கிங் கூட உங்கள்கிட்ட போகணும். இவங்களுக்கெல்லாம் மாஃபியா இருக்கு, பின்னாடி மாஃபியா இருக்கு. நான் பச்சையா சொல்றேன், லட்சிய திமுக என்கிட்ட லட்சியம் இருக்கு சார். அரசியல் என்ன வேணும்? படிச்சிருக்கணுமா? படிச்சிருக்கிறேன். எம்ஏ ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தது யார் பாருங்க. துணிச்சல் உள்ளவர் யார் யார் பாருங்க. மூணு மூணு அரசியல் அனுபவம் உள்ளவர் யார் பாருங்க, இருக்கா இல்லையா பாருங்க. அரசியலில் எதிர்நீச்சல் அடித்தவர் யார் பாருங்க.
அரசியலில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கரைபிடியாத கரத்துக்கு சொந்தக்காரர்னு கலைஞரே சொல்லப்பட்டு அந்த சர்டிஃபிகேட் என்ன? அரசியலில் கரைபிடியாத கரத்துக்கு சொந்தக்காரர் யார் பாருங்க. ஏமாத்தி வித்த பண்ண தெரியாதவர் யார்? வெளிப்படையாக பேசக்கூடியவர் யார்? எல்லாம் யார்? எல்லாம் இருக்கும். இருந்தாலும் tamilnadu டில் அரசியல் வெற்றிடம் இருக்க அந்த இடத்த நிரப்புறது யார்? நீங்க முந்தா நாள் கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் வந்து தீபாவோட வீட்டுக்காரு தம் பொண்டாட்டிய முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிப்பாராம். தலைக்கணத்துல பேசல சார், தன் தன்னம்பிக்கையோட இலக்கணத்துல பேசுறேன். மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கா இல்லையா? பூ இப்ப ஆர்கே நகர் தொகுதியில போய் டிஆர் எதுக்கோ என்ன மைக்க பிடிச்சி பேசுனா கலங்கும், அதிரும், கேப்பன் கேள்வி, யாரு அடையணும் அடைவாங்க தோல்வி. டி ராஜேந்தர் அரசியல் நல்ல திறமைசாலி, நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், நல்ல துணிச்சலான ஆளு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல ராஜேந்தருக்கு வந்து அந்த பணப்பலம் வேணும். ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் கூட கேள்வி கேட்டாங்கன்னா அந்த பேக்கிங் வேணும், இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த பேக்கிங்கை இப்போ இருக்க இன்னைக்கு இல்லை, நாளைக்கு கூட வரலாம், நாளைக்கு கூட உருவாகலாம், எந்த நிமிஷம் வேணாலும் உருவாகலாம். உருவானா முடியாது, இப்போ சொல்றதா இல்லை.
ஓகே சார், கண்டிப்பா
ஏன்னு கேட்டால் எதையுமே சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லணுமே தவிர இப்போ சொல்ல முடியாது. tamilnadu டில் தான் எனக்கு என் மகளுக்கு தமிழ் இலக்கியான்னு பேர் வச்சேன், மகனுக்கு சிலம்பரசன்னு பேர் வச்சேன், குரலரசன் பேர் வச்சேன். அந்த தமிழரசன் தமிழ் தமிழ் உணர்வோட சிலம்பரசன் பேர் வச்சு அந்த தமிழ் உணர்வோடு இருந்த, அதாவது ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் உள்ள இந்த பார இதுக்காக அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போறான டிஆர் சிலம்ப டிஆர் அந்த தமிழ் உணர்வு எங்கள் அப்பா ஊட்டினான்னு சொன்ன சிலம்பரசனுக்கும் டிஆருக்கும் நீங்கள் இந்த நாட்டில் கிடைச்ச மரியாதைலாம் பார்த்துட்டேன் சார், எல்லாத்தையும் பார்த்துட்டேன். எனக்கெல்லாம் எந்த கிரெடிட்டும் எங்களுக்கு வேணாம் சார், நாங்கள் நாங்களாகவே இருக்கிறோம். அதனால் வந்து என் பேரனுக்கு என்ன பேர் வைக்கணுமோ அப்போ நான் வைக்கிறேன். என்கிட்ட இங்கே tamilnadu டில் வந்து போலிகளுக்கு போடக்கூடிய பொன்னாடைய, போலிகளுக்கு போடக்கூடிய பூமாலையை, பொய்யான வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்கறதே இல்லை. உண்மை ஓரங்கட்டப்படுகிறது, பொய்க்கு பூமாலை போடப்படுகிறது, பொன்னாடை பொருத்தப்படுகிறது, நிஜம் ஓரங்கட்டப்படுகிறது, உண்மை ஓரங்கட்டப்படுகிறது, தர்மம் தர்ம சங்கட நிலைமைக்கு ஆளாக்கப்படுகிறது. இது உண்மை.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.